இறைவன் மிக பெரியவன், இறைவன் மிக பெரியவன். அவன் அருளோ அதனினும் பெரியது, அவன் அருளோ அதனினும் பெரியது. பேராற்றல் உடையவனே, பெருமதிசயம் நிகழ்த்துபவனே, பெரும் ஒளியாயிருப்பவனே, பெரும் வெடிப்பை நிகழ்த்தியவனே, இறைவன் மிக பெரியவன், இறைவன் மிக பெரியவன். அன்பு மனதை ஆள்பவனை கருணை உள்ளத்தில் காணலாம். வறியவர் சிரிப்பில் அவன் வாழலாம், வறியவர் சிரிப்பில் அவன் வாழலாம். இறைவன் மிக பெரியவன், இறைவன் மிக பெரியவன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நீதி நெறியை வாழ வைப்பவனே, அநீதியை அழிப்பவனே. நீதி நெறியை வாழ வைப்பவனே, அநீதியை அழிப்பவனே. இவ்வுலகை ஆள்வதற்கோ வல்லவர்கள் வேண்டும், இறைவன் ஆள்வதற்கோ நல்லவர்கள் வேண்டும், நல்லவர்கள் வேண்டும். வேண்டியவற்றை எங்களுக்கு வேண்டாமல் கொடுப்பவன் நீதான். உழைப்பென்ற பெரும் செல்வத்தை அள்ளி கொடுத்தவனும் நீதான். இறைவன் மிக பெரியவன், எங்கள் மனதில் வாழும் இறைவன் மிக பெரியவன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இல்லாமையை இல்லாமல் ஆக்கிடுவோம், இறை தூதர்கள் வழியில் நடந்திடுவோம், இறை தூதர்கள் வழியில் நடந்திடுவோம். அவன் ஆற்றலை நாம் உணர்ந்து விட்டால் நம் ஆற்றல் இங்கு பொய்த்துவிடும், நம் ஆற்றல் இங்கு பொய்த்துவிடும். அன்பு மொழியே இறைவன் மொழி, கருணை வழியே இறைவன் வழி. அன்பு மொழியே இறைவன் மொழி, கருணை வழியே இறைவன் வழி என்பதை உணர்ந்து நடந்திடுவோம், என்பதை உணர்ந்து நடந்திடுவோம். வஞ்சனை இல்லாமல் வாரி வழங்கி இறைவனை போற்றிடுவோம் என்று மனதில் வைத்து போற்றிடுவோம்.
வஞ்சமில்லாது வாழ்ந்து அவன் பிள்ளை என உரக்க கூறிடுவோம். வஞ்சமில்லாது வாழ்ந்து காட்டிடுவோம். தினம் தினம் தொழுதிடுவோம். அவன் பெயரினை மனதில் வைத்து தொழுதிடுவோம். இறைவன் மிக பெரியவன். இறைவன் மிக பெரியவன். இறைவன், இறைவன் மிக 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 பெரியவன்.